ஓம் ஸ்ரீ சாய்ராம். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்று மகா சங்கடஹர சதுர்த்தி திதியானது வரவிருக்கின்றது. மற்ற சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடு செய்யாதவர்கள் கூட இருபத்தி ரெண்டாம் தேதி வரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாட்டை தவறவிடக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை தடைகளும் உடைய வியாழக்கிழமை விநாயகருக்கு எந்த பொருளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை கூறுகிறேன். அருகம்புல், சிதறு தேங்காய்க்கு ஒரு தேங்காய், வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி கொள்ளுங்கள். கூடவே நீங்கள் விநாயகருக்கு என்ன நெய்வேத்தியம் வாங்கி வைக்க வேண்டும் தெரியுமா? கடலை மிட்டாய், வேர்க்கடலை, பர்பி என்று சொல்வார்கள் அல்லவா, அதை மறக்காமல் வாங்கி கொள்ளுங்கள். இந்த பொருளை விநாயகர் கோயிலுக்கு எடுத்து சென்று அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். தேங்காயை வாங்கி பிள்ளையார் கோயிலில் சிதறு தேங்காய் விட்டுவிட்டு அந்த கடலை மிட்டாய் எடுத்து ஒன்று நீங்கள் சாப்பிட்டு விட்டு மற்ற மிட்டாய் எல்லாம் கோவிலுக்கு வரும் குழந்தைகளுக்கு தானமாக கொடுத்து விடுங்கள். கடலை என்பது குரு பகவானுக்குரியது, வெல்லம் என்பது சுக்கிர பகவானுக்குரியது. இந்த குரு சுக்கிரன் ஒன்றாக சேர்ந்து பொருளை விநாயக பெருமானுக்கு வைத்து வழிபாடு செய்யும் போது உங்கள் வாழ்வில் இருக்கும் நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும், சுபகாரியங்கள் தடைகள் எல்லாம் விளங்கும், முயற்சிகள் எல்லாம் வெற்றி கிட்டும். அதனால் இதை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஜெய் சாய்ராம்.